நான் சிவப்புமணிய நாக்க சொல்றேன்.
பச்சரிசி மாவிடிச்சு
மாவிடிச்சு மாவிடிச்சு
சக்கரையில் பாகு வச்சு
பாவு வச்சு பாவு வச்சு
சுக்கிடிச்சு மிளகிடிச்சு
மிளகிடுச்சு மிளகிடுச்சு
பக்குவமா கலந்து வச்சு
கலந்து வச்சு கலந்து வச்சு
அம்மனவ விளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
அம்மனவ எங்களையும்
காக்க வேணும் காக்க வேணும் சாமி.
மதுரை மறி கொழுந்து
வாசம்
ராசாமி உன்னுடைய
நேசம் வாசம்
மதுரை மறி கொழுந்து ராசாத்தி உன்னுடைய
நேசம்
மானோட பாவை
மீனோட சேரும் மீனோட சேரும் மாறாது என்னுடைய பாசம்.
மானோட பாவை என்னுடைய நேசம் அது மறையாது என்னுடைய பாசம். மதுரை மறி கொழுந்து
வாசம்
ராசாத்தி உன்னுடைய
நேசம்.
பட்டுனா பட்டு வச்சு
வெட்டி வெட்டினு வெட்டி போட்டு
பட்டுன்னு சேலை கட்டி
எட்டு வச்சு நடந்துக்கிட்டு
பட்டுனா பட்டு வச்சு வெட்டி வெட்டுன்னு பட்டுன்னு சேலை எட்டு வச்சு கட்டுனா கட்டி போட்டு நெஞ்ச கொஞ்சம் தட்டி போட்டு வெட்டி இரு கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு போட்டு
வெட்டி போட்டு நடந்துக்கிட்டு கட்டியது உனக்கு மட்டும் தானா?
கூட
சிக்கியது ஏனா?
எப்போதும் விட்ட மாமா இது உசுர தட்டுதையோ தானா அது இப்போது வாட்டுதுன்னு பாட்டு ஒண்ணு அமைத்து விடு.
மதுரை மாறி கொழுந்து வாசம்
ராசாத்தி உன்னுடைய நேசம் மதுரை
மாறி கொழுந்து வாசம்.
ராசாத்தி உன்னுடைய நேசம்.
தந்தனனா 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 தந்தனனா.
மெட்டுனா மெட்டு கட்டி எட்டு கட்டி பாடிக்கிட்டு கட்டுனா ராகம்
மாலை ஒண்ணு கட்டிக்கிட்டு
மெட்டுனா மெட்டு கட்டி எட்டு கட்டி பாடிக்கிட்டு கட்டுனா ராகம்
மாலை ஒண்ணு கட்டிக்கிட்டு
சுத்துனா சுத்தி அத எங்களுக்கு போட்டு பிட்ட ஒண்ணு மட்டும் விட்டு போட்ட
நீ தாலி கட்ட மறந்து புட்ட.
நீதானே
என்னுடைய ராகம், என்னுடைய நாடோ,
நெஞ்செல்லாம் ஏழேழு
பாட்டுக்கார பாட்டோ
மனசேனோ தெரிஞ்சுதடி
சிறகடிச்சு பறக்குதடி மாறி கொழுந்து வாசம் உன்னுடைய நேசம்
மதுரை ராசாத்தி மானோட பாதை
மீனோட சேரும் மீனோட சேரும்
மானோட பார்வை என்னுடைய நேசம்
அடமடையாது என்னுடைய பாசம்.
மதுரை
மரிக்கொழுந்து வாசம்
ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மரிக்கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம். நன்றி நன்றி.
உங்களுக்காண்டி தான் பாக்குறேன். இவ்வளவு பெரிய கூட்டத்துல என் மண்டையை பிடிக்கிறாளே, நீ மண்டைய
பதிலுக்கு
அம்மா தள்ளி விட்டாங்க, என்னமோ வாய் அங்க இழுத்துருச்சு.
தள்ளி விட்டது நீங்க. எங்க விடாது வாய வச்சாலும் உங்களுக்கு தெரியும்.
ஐயோ இப்பதான் நீ ரொம்ப அழகா, என்னடி ரொம்ப அழகா இருக்க. சரி, இந்த மாதிரி இடத்துல சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, ஏதாவது விளையாடலாமா? என்ன விளையாடலாம்?
விளையாடலாமா? 3 பேரும் பெண்களா சேர்ந்திருக்கோம்.
சரி.
பிள்ளை பத்து பிள்ளை பத்து விளையாடுவோம்.
ஆஹா, அது கடினமான வேலை, அதெல்லாம் விளையாட்டு கிடையாது. நாளை வரல.
ஆள் நமக்கு பிள்ளை பக்கத்துக்கு ஆள்லாம் இருக்கு.
உனக்குன்னு சொல்லு, எங்களுக்குன்னு சொல்லக்கூடாது.
சரி, எனக்கு
வாய்ப்பில்லை ராசா. அதெல்லாம்
தாலிய காணா.
தாலியை அடகு வச்சுட்டா என் புருஷன்கார.
எப்படி விளையாடலாம் தெரியுமா? அட வச்சுட்டானா? அடி பாவி பாவி, அப்படிலாம் செய்யக்கூடாது.
ஆமா, தண்ணி அடிக்க காசுல அடகு வச்சுட்டேன்.
சரி, அதனால கும்மி அடிச்சு விளையாடலாமா?
என்னது கும்மியா?
கும்மி பெண்களுக்கு உரித்தான விளையாட்டு.
சரிங்கம்மா,
சரி, அதனால எப்படி ஒரு விளையாட்டு தெரியுமா?
நீங்க என்னன்னாலும் ஆயிங்கம்மா.
அப்படியா? இந்த ஜென்மத்துல உனக்கு கிடைக்காது அந்த கொடுப்பான.
அப்படியா விளங்க முடியும். ஏன்டி லூசு முண்டை? எப்படி ஆசை
தானந்தன கும்மி கொட்டி
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
தானந்தன கும்மி கொட்டி
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே?
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
பூக்கோலம்
ஒரு மாட்டோட
அந்த மாக்கோலம்
விழி மீன் போட
அடியம்மா முத்து முத்தா
சொந்தத்தில் தானந்தன கும்மி கொட்டி
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
அடையாளம் நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
நெஞ்சுக்குள்ளே. தானாக பொண்ணு ரசிக்கும்
மச்சின கைராசி
அதை நான் பார்த்து கண்ணுல சிக்கினேன்.
அப்படி உன்னாசி
திருவாடி கம்பிய போல
மின்னுது கண்காசி
சிரிச்சாலே சில்லற கொட்டும்
உத்தமி உன்னாசி
நான் வாங்கிடும்
ஆமா உனக்கு சோறாச்சுதே காத்தாட கூத்தாட ஒண்ணு வந்து
நீ சேரவே உன்னுயிரோடு முட்டுதையா.
கும்மி கொட்டி
கும்மி கொட்டி.
அதையார் நெஞ்சுக்குள்ளே
ஆத்தாடி தஞ்சாவூர் கூத்தாடும் வைகையாறு பாடுது என் பாட்டோ. வேதாந்த தென்மதுர சன்னதி வந்தவனோ ஊதாண்ட உத்தமனே
சன்னதி வந்தவரோ
உனையாழ்வது
எனக்கு பெருப்பாதையா
ஊதாழ்வது
இது எனக்கேனையா
நீராட
மஞ்சத்திலே நானாட ஆட்சிதனை
கடலும் வானமும் கூட வருதடி.
கும்மி கொட்டி
யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
மாட்டோட
ஆடியம்மா முத்து முத்தா
என்ன காக்கா கத்துது?
காக்கா கத்து.
அதெல்லாம் வந்துருச்சா என்ன?
இது கூலிச்சாமி வளர்க்குற காக்கா.
பாத்தியாடி, நம்ம விளையாண்டுகிட்டே இருந்தாலும் எவ்வளவு கூட்ட பட்சிகள்லாம் வந்து விட்டது பாத்தியா? நம்ம விளையாடுகிட்டே வெந்த வேலையை மறந்து விட்டு செய்கிறோமே. அதனால் நேரமாக அலலம் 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 போற்றிட்டு மலோலம் சோ.
ஆமா ஆமா, யாரும் வாசிக்க மாட்டாங்க. என்ன ஆளோலோ நோலோலோ இதெல்லாம் போய் கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல போட்டுக்கோங்க.
ஏன்டி அப்படி சொல்ற? சரி, அங்கே போகல இப்பெல்லாம்.
சரி, அப்ப பார்த்தனூர் பஸ் ஸ்டாண்ட்ல போட்டுக்கோங்க.
அதெல்லாம் சொல்லி ஏத்துக்கலாம்.
இந்த ஆளோல நோல இதுக்குத்தான் இவ கூட சேராதீங்கன்று கெடுத்தே புடுவான்.
ஏன்டி அப்படி சொல்ற? அவளோட தாண்டி எதுவுமே இருக்கணும்.
எந்த வேலையுமே ஆராய்ஞ்சு உங்களுக்கு பண்ண தெரியல.
சரி, அது எங்க அப்பாடி.
நம்பிராஜ மாமா என்ன சொல்லிருக்காங்க? அது மாமா, எனக்கு மாமா.
உனக்கு மாமாவா?
நீங்க அரட்டக்கூடாது. நான் உங்களுக்கு ஒரு முறைக்கு சித்தி வேணும்.
அப்படிங்களா சித்தி?
சின்னம்மா உனக்கு சின்னம்மா.
சரிங்க சித்தி.